அண்ணே இந்தாண்ணே, போய் பட்டாசு வெடிச்சிட்டு வா. அண்ணே இந்தா, இதையும் போய் வெடிச்சிட்டு வா.
ஏய் பசங்களா, காரு கிட்ட வந்து பட்டாசு வெடிக்கிறீங்க, ஒழுங்கா இங்க இருந்து ஓடுறீங்களா இல்ல அடி வாங்குறீங்களா? இரு இரு வரேன். மோனிகா வா வா, அங்கிள் நம்மள அடிச்சிட்டு போறாரு, இங்க இருந்து ஓடிடலாம். ஏய் நில்லுங்க, ஓடிட்டீங்களா? ம்.
அண்ணே அங்க பாருண்ணே, குட்டி பையன் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கான், வாண்ணே போலாம்.
சரி சரி வா போலாம்.
ம்.
டேய், ரெண்டு பேரும் ஏன் என்ன பார்த்து சிரிக்கிறீங்க?
பின்ன உனக்கு பட்டாசு கூட வெடிக்க தெரியல, இப்படி பயந்து பயந்து ஓடி வர?
யார் சொன்னா எனக்கு பட்டாசு வெடிக்க தெரியாதுன்னு? நான் நல்லா பட்டாசு வெடிப்பேனே.
மோனிகா வாமா, அவனை ஏமாத்தி அவனோட பட்டாசு எல்லாத்தையும் நம்ம வெடிச்சிடலாம்.
ஆ சரிண்ணா. ஏய் குட்டி பையா, நாங்க வேணா உனக்கு எப்படி பட்டாசு வெடிக்கணும்னு சொல்லி தரட்டுமா?
வேணாம், நானே வெடிச்சுக்கிறேன். வேணாம், வேணாம், என் பட்டாசு வெடிக்காதீங்க. ஏங்க, என் பட்டாசு கொடுங்க, பட்டாசு கொடுங்க. ஏ பிரபு மோனிகா, என் பட்டாசு எல்லாத்தையும் வெடிச்சிட்டீங்களா? இரு இரு, எங்க அம்மா கிட்ட சொல்லி எங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
ஆ அம்மாவை கூப்பிடுவியா? ஆ கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, எங்களுக்கு என்ன பயமா? கூப்பிடுறா பாத்துக்கலாம்.
ஏய் பிரபு மோனிகா, என் பையனோட பட்டாசு எல்லாத்தையும் நீங்க வெடிச்சிட்டீங்கல்ல, உங்களை என்ன பண்றேன் பார்.
ஐயோ மோனிகா, அங்க பாருமா, அந்த குட்டி பையனோட அம்மா ஒரு ஜோம்பிமா.
ஆமாண்ணே, இப்ப என்னண்ணா பண்றது?
சரி சரி இரு, சமாளிக்கலாம்.
ஆ.
பரவாயில்ல அன்பு மகனே, நீ அழுவாத. அம்மா உனக்காக ஸ்பெஷலா ஒரு பட்டாசு வெடிக்கிறேன், இது நீயே வெடி சரியா?
ஐயா ஜோம்பி ஆண்டி, உங்ககிட்ட இந்த பட்டாசு தான் இருக்கா? என்கிட்ட இதை விட பெரிய பட்டாசு இருக்கே.
ஆ.
இதை விட பெரிய பட்டாசு என்கிட்டயும் இருக்கு.
இப்போ எங்கள்ட்ட எடுக்கிறோம் பாருங்க.
இது என்ன பிரமாதம், இதை விட பெரிய ராக்கெட் எடுக்கிறேன் பாருங்க.
ஐ அம்மா, உங்ககிட்ட இவ்வளவு பெரிய ராக்கெட் இருக்கே. ஆ super super.
Zombie aunty, இவ்வளவு பெரிய ராக்கெட் வச்சுக்கிறது பெருசு இல்ல, எங்க அதை பத்த வச்சு காமிங்க பாப்போம்.
ம்.
ஏய் குட்டி பையா, எங்க அந்த ராக்கெட்டை பத்த வை.
என்னையே அன்பு மகனே, ராக்கெட்டை பத்த வச்சுட்ட. ஐயோ எங்களை காப்பாத்துங்க. ஆ!
மோனிகா, அந்த ஜோம்பியும் அதோட பையனும் வானத்துல பறந்துட்டாங்க.
ஆமாண்ணே.